வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணிலின் சிலிண்டர் சின்னம் பறிபோகும் அபாயம், முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடு. மொட்டுக் கட்சியின் திட்டங்களுக்கு தடையாகிய கோட்டாபயவின் பலவீனம், எடுத்துரைக்கும் மஹிந்தவின் சகா. அனுர சஜித் பிரேமதாசவிடம் ஜனாதிபதி விடுத்துள்ள கோரிக்கை. வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் திடீரென மயங்கி விழுந்து ஆசிரியை உயிரிழப்பு. ரஷ்யாவில் 7 ரிக்டர் அளவிலான பாரிய நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை தொடர்பில் தகவல். போர்க்களமாக மாறிய துருக்கி நாடாளுமன்றம், வைரலாகும் காணொளி. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டமை தொடர்பில் ஜன அரகலயே புரவெசியோ என்ற அமைப்பின் பொதுச் செயலாளர் சாணக்க பண்டார என்பவர் முறைப்பாடு செய்துள்ளார். இவர் குறித்த சின்னம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடொன்றை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டில் 2023ஆம் ஆண்டில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமது அமைப்புக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பின் பொதுச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். சிலிண்டர் சின்னம் தங்களது ஜன அரகலய புரவெசியோ கட்சிக்கு உரியது எனவும் அது தங்களது கட்சிக்கு சட்ட ரீதியாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய சிலிண்டர் சின்னத்தை மீளப்பெறுமாறு கோரியுள்ளார். கோட்டாபய ராஜபக்ஷவின் பலவீனமான அம்சமே மொட்டு கட்சியின் திட்டங்களுக்கு தடையாக அமைந்தது என நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இதன்போது கட்சி அலுவலகத்தில் ஊடகவியலாளர்களிடம் மேலும் கருத்து தெரிவித்த அவர், மஹிந்த ராஜபக்ஷவின் அபிவிருத்தி வேலை திட்டத்தை கடந்த காலங்களில் வேறு எந்த தலைவர்களும் கண்டுகொள்ளவில்லை. பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவினால் மட்டுமே அந்த அபிவிருத்தி வேலை திட்டத்தை முன்னெடுக்க முடியும். கோட்டாபய ராஜபக்ஷவிடம் பலவீனமான ஒரு அம்சம் காணப்படுகின்றது. ஆனால் அதை அப்படியே விட்டுவிட முடியாது. மஹிந்த ராஜபக்ஷ செய்த பணிகளை கோட்டாபய செய்யாவிட்டாலும் அவரை வெற்றிகரமான தலைவராக நாம் பார்க்கின்றோம். இதற்கமைய ராஜபக்ஷவின் கொள்கைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு மிகவும் பொருத்தமானவர் அவரது மகன் நாமல் ராஜபக்ஷ. எனவே நாமல் ராஜபக்ஷவை கட்சி வேறுபாடின்றி ஜனாதிபதியாக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அண்மை காலங்களில் மஹிந்த ராஜபக்ஷவால் கொண்டுவரப்பட்ட அபிவிருத்தியை தவிர வேறு எந்த அபிவிருத்தியையும் நாங்கள் காணவில்லை. மஹிந்த சிந்தனையின் தடைப்பட்ட அபிவிருத்தியை முன்னெடுத்துச் செல்வதற்கு 38 வயதான இளம் தலைவர் மிகவும் பொருத்தமானவர் எனவும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரிடம் ஜனாதிபதி கோரியுள்ளார். தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து வாபஸ் பெற்றுக்கொண்டு 5 ஆண்டுகளுக்கு தமக்கு ஆதரவளிக்குமாறு கோரியுள்ளார். சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, ஹர்ஷ டிசில்வா, சுனில் ஹெந்துனத்தி போன்றவர்களினால் இந்த நாட்டின் பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். தமது அரசாங்கம் கடந்த 2022 மற்றும் 2023 ஆண்டுகளில் பொருளாதாரத்தில் பாரிய முன்னேற்றத்தை பதிவு செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசியல் மேடைகளில் மக்களின் கஷ்டங்களை பற்றி பேசுவது பொருத்தமற்றது என ஜனாதிபதி விமர்சனம் செய்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் ரத்னபுரி பிரதேசத்தில் களுகங்கையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. குடாகே மில்லகந்த பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதுடன் ஜின்கங்கையின் நீர்மட்டம் பத்தேகம பகுதியில் அதிகரித்து வருகின்றது. யாழ்ப்பாணம் பாடசாலையொன்றில் திடீரென மயங்கி விழுந்த ஆசிரியர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த ஆசிரியை நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் யாழ்ப்பாணம் பலாலி வடக்கு அமெரிக்க தமிழ் கலவன் பாடசாலையின் ஆசிரியையான 49 வயதுடைய கலைவாணி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் ஆசிரியைக்கு மூளையில் ஒரு கட்டி இருந்ததாக கூறப்படும் நிலையில் அதன் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைக்கு எப்போதும் முதலாளாக வந்துவிடும் அவர் பிள்ளைகளை வழிநடத்தி வருவதுடன் பிள்ளைகளிடம் அதீத ஈடுபாடு கொண்டவர் என்றும் ஒவ்வொரு பிள்ளைகளிலும் தனித்தனி கவனம் கொண்டவர் எனவும் பாடசாலை சமூகம் அவரை நினைவு கூர்ந்துள்ளது. ரஷ்யாவில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நில அதிர்வானது ரஷ்யாவின் கிழக்கே உள்ள கடல் பகுதியில் இன்று அதிகாலையில் ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வானது ரிக்டர் அளவுகோலில் 7 ஆக பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வை அடுத்து அமெரிக்க தேசிய சுனாமி எச்சரிக்கை மையம் சுனாமி எச்சரிக்கை விடுத்த போதிலும் பின்னர் அது சுனாமி நிலை அல்ல என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நில அதிர்வானது பசிபிக் பெருங்கடலில் அடிக்கடி நில அதிர்வு ஏற்படும் பகுதியில் ஏற்பட்டுள்ளதுடன் முதல் நிலநடுக்கத்திற்கு பிறகு பல நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கி நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. துருக்கி நாட்டில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று வந்த நிலையில் சிறையில் அடைக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்து நடந்த விவாதத்தின் போது கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது எதிர்க்கட்சி ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் மோதலில் ஈடுபட்டனர்.
அடலே சிறையில் இருந்தாலும் கடந்த 2023ஆம் ஆண்டு மே மாதம் துருக்கி தொழிலாளர் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி வந்த நிலையில் அதன் வாயிலாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். நாடாளுமன்றத்தில் சிறை தண்டனை குற்றவாளி என அவரின் பொறுப்பு பறிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட வழக்கில் அடலேவின் தகுதி நீக்கம் செல்லாது என அறிவிப்பு வெளியானது. இதனிடையே அவரை நாடாளுமன்ற அவைக்குள் அனுமதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. இந்த மோதலின் போது 2 எதிர்க்கட்சி எம்பிக்கள் காயமடைந்தனர். அத்தோடு ஒரு பெண் உறுப்பினரும் தாக்கப்பட்டார். இந்த தாக்குதல் சம்பவத்தின் வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகின்றன.